நான் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஐடென்டி எடுக்கிறதுக்காக கொழும்பு போயிருந்தேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நேஷ்னல் ஐசி எடுக்கிற இடமும் passport எடுக்கிற இடமும் மற்றது பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் எடுக்கிற இடமும் எல்லாமே ஒரே பில்டிங்கில் இருந்துச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா passport எடுக்கிறது மற்றது பார்த்தீங்கன்னா என்ஐசி எடுக்கிற இடமெல்லாம் சனமெல்லாம் நிறைஞ்சி வழிஞ்சுது. நான் போன டைம் வேறு சரியான மழையாக இருந்தது. அப்போ கூட நிறைய சனம் வந்திருந்தாங்க. வணக்கம், நான் சுதர்சன் Suthan vlogs. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழும்புல எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா passport ஆஃபீஸுக்கு தான் போயிட்டுருக்கேன். srilanka வை பொறுத்த வரைக்கும் passport எடுக்கிறதே சரியான சிக்கலாக இருக்குது. இப்போ கொழும்புல passport ஆஃபீஸுன்ற நிலவரத்தை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆன்லைன் பாஸ் passport எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழும்பு பெட்ரால் இறங்கிட்டு நூற்றி எழுபது இல்லாட்டி நூற்றி எழுபத்தி ஒன்று பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அந்த passport ஆஃபீஸுக்கு வந்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ராலை நிப்பாட்டிட்டு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க passport passport எடுக்கிறதுக்கு, மற்ற வந்து என்ஐசி எடுக்கிறதுக்கும் அதிலேயே நாங்கள் ஏறிக்கொள்ளலாம்.
பயப்படாத போயிட்டு பேசுங்க. பாஸ்போர்ட்டா தம்பி?
என்ஐசி ஐடென்டி
ஐடியா ஐடென்டியா? நேரே போய் ஐடி
இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கே அந்த அண்ணா நிற்கிறாரு, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. நான் முதல்ல இப்படி வந்தேன், வந்துட்டு சொல்லிட்டு தான் போனேன். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா passport எடுக்க வரல. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஐடென்டி எடுக்கணும். அதோட இன்றைக்கு தான் டேட், அவங்களோட தான் வந்தேன். பார்த்தீங்கன்னா passport ஆஃபீஸும் அந்த நேஷனல் ஐசி எடுக்கிற இடமும் ஒரே இடத்துல தான் இருக்குது. passport நேஷனல் ஐசி எடுக்கிறேன்டா பார்த்தீங்கன்னா நீங்களாம் நேரத்துக்கே வந்துடணும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சனம் நிற்கிறாரு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நான்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மணிக்கு வந்தேன். ஆறு மணிக்கே சரியான க்ரௌடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஏழு ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா passport எடுக்கிற இடம். இங்கால இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஃபார்மெல்லாம் ஃபில்அப் பண்ணி பக்கத்துலேயே கொடுக்குறாங்க. அதாவது passport ஆஃபீஸுக்கு முன்னுக்கே கொடுக்குறாங்க.
இதில் தான் பார்த்தீங்கன்னா online passport வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க. இதிலே ஃபோட்டோவும் எடுத்துடுறாங்க. முன்னுக்கே passport office. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு என்ட்ரன்ஸ். இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா கேட் த்ரீ இருக்குது. அதில் தான் பார்த்தீங்கன்னா என்ஐசி கொடுக்குறாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே தான் வந்துட்டு போனேன். அப்பயே சரியான க்ரௌட் இருந்தது. இப்போ போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேட் த்ரீ. இதில் தான் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஐடென்டி எடுக்கணும். இப்போ க்யூ ஒருத்தவர் நின்றுது. இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு நம்மால் தான் ஒன்றும் காணலை. மழை வெளுத்து வாங்குது, அதிலையும் நிற்கிறாங்க ஆகல். எவ்வளோ பேர்ரா நிற்கிறானுங்க. ஐசி எடுக்கிறதுக்கு உள்ளே வந்திருக்கோம். நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஆகுது. இப்போ வந்து அந்த நேஷ்னல் ஐசி எடுக்கிறதோட டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோடது இருநூற்றி பதினொன்று. அப்போ லேட்டாக வராக்கட நிலைமையை நீங்களே யோசிச்சு பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் விசா கொடுக்குறதோட பில்டிங். இங்கே தான் விசா கொடுக்குறாங்க.
මල්ලිකා කහකන්දයාගේ අශෝකා සිසිර කුමාර මාලිකා.
இது உள்ளுக்குள்ளே ஏர்போர்ட் மாதிரி இருக்கு,
ம். ஏர்போர்ட்டை விட வடிவா
பளிச்சுன்னு இருக்கு.
இறங்க
முன்னுக்கு தண்ணி ரொம்ப இது.
சரி, வெளிநாட்டுக்காரங்க.
இங்கால பக்கம் மலை, எப்படி தண்ணி பாயுது.
எவ்வளோ சனம் வந்து கொண்டு இருக்கேன்.
ஆறு மணிக்கு வந்தோம், பதினோரு மணிக்கு போகிறோம்.
ரெண்டு வேலை செஞ்சு
தப்பி தவறியான பதினோரு மணிக்கு வந்திருந்தானே அடுத்த நாள் தான்.
இல்லை, ரெண்டு ரெண்டு வேலை செஞ்சுட்டோம்.
ம்.